வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எங்களது அடுத்த கருத்தரங்கு ஜூலை 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நடைபெற இருக்கிறது. அதில் இரண்டு தலைப்புகள் உண்டு. ஒன்று பெருவெளி கோட்பாடு, இரண்டாவதாக உயிராற்றல் அதன் பயிற்சி காயகல்பம். இந்த ரெண்டு தலைப்பு எதுக்கு அப்படின்னா, ஒரு தலைப்பு ஃபிசிக்ஸ் என்ற விஞ்ஞானத்தை பற்றியது, பெருவெளி கோட்பாடு. இரண்டாவது பயாலஜி, உயிரியல் பற்றியது, உயிராற்றல் காயகல்பம். இதில் ஆர்வம் உள்ளவர்கள் உங்கள் கட்டுரைகளை சமர்ப்பிக்கலாம், உங்கள் கருத்துக்களை மேடையில் பேசலாம். அதற்குரிய பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்களை தயாரிக்கலாம். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பொழுது நடந்த 27 ஏப்ரல் கருத்தரங்கிலே 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கட்டுரை சமர்ப்பித்து அதை பற்றி பேசினார்கள். மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. அதே நேரத்தில் 80 வயது முதிர்ந்த பெரியவர்களும் பேசினார்கள். உங்களுக்கு எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஆர்வம் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. ஆர்வமும் துணிவும் இருந்தால் உலகில் சாதனை படைக்கலாம். உங்களுக்கு உதவுவதற்காகவே நாங்கள் இருக்கிறோம். தமிழிலும் ஆங்கிலத்திலும் நீங்கள் கட்டுரை எழுதலாம், பேசலாம், கலந்துரையாடலாம். அன்பர்களே, உங்களுக்கு யார் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ, ஒரு துணிவு இருக்கிறதோ, உடனே எனக்கு ஃபோன் செய்யுங்கள். என்னுடைய பெயர் Madhavan, நம்பர் 9886067232. நாங்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.